திருமாவளவனைப் போல் அடங்க மறு அத்துமீறு என தங்களால் கூற முடியாது என கூறியுள்ள ஐஜேகே தலைவர் ரவி பச்சமுத்து, அன்பாக இரு, அமைதியாக இரு, தியாகியாக இரு என்பதுதான் ஐஜேகேவின் முழக்கம் என தெரிவித்துள்ளார்.
பார்கவ குல முன்னேற்ற சங்கத்தின் கலந்தாய்வு கூட்டம் சேலம் மாவட்டம் ஆத்தூரில் இன்று நண்பகல் தொடங்கியது. சமூக முன்னேற்றத்தை நோக்கமாக கொண்டு நடைபெற்ற இந்த கூட்டத்தில் ஐஜேகே நிறுவனர் டாக்டர் பாரிவேந்தர், ஐஜேகே தலைவர் டாக்டர் ரவி பச்சமுத்து, பார்கவ குல முன்னேற்ற சங்க தலைவர் கோவை தம்பி, ஐஜேகே பொதுச் செயலாளர் சண்முகம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். உறுதிமொழியேற்புடன் தொடங்கிய இந்த கூட்டத்தில் 10 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. குறிப்பாக வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு பார்கவ குல முன்னேற்ற சங்கம் சார்பில் முழுமையான ஆதரவு தெரிவிக்கப்பட்டது. கூட்டத்தில் பேசிய ஐஜேகே தலைவர் ரவி பச்சமுத்து, தேவர் நினைத்ததை டாக்டர் பாரிவேந்தர் செயல்படுத்திக் கொண்டிருப்பதாக தெரிவித்தார். திருமாவளவன் போல் அடங்கமறு அத்துமீறு என தங்களால் கூற முடியாது என கூறிய டாக்டர் ரவி பச்சமுத்து, PCR சட்டத்தில் திருத்தங்கள் மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தினார்.
நிச்சயமா வரலாற்றுல பார்க்கவன் என்பது எப்படி சூரியனை மறைக்க முடியாதோ ஒரு பார்க்கவனை மறைக்க முடியாது என்பதை நாம் உறுதியோடு கூற முடியும். பாரிவேந்தர் அவர்கள் தேவர் என்ன சொன்னாரோ அதை அவருக்கு பின்னால் வாழ்ந்து கொண்டு செய்து கொண்டிருக்கின்றார். இன்றைய காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு நல்ல மனிதர், கல்வியால் உயர்ந்தவர், மருத்துவத்தால் உயர்ந்தவர், மக்களுக்கு பொதுநலன் போய் சேர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரே தலைவர் ஐயா டாக்டர் பாரிவேந்தர். இது என் மக்களுக்கு தெரியாதுன்னு நான் சொல்ல மாட்டேன், எல்லாருக்கும் தெரியுது. ஆனா உணர்வை அன்பா வீட்டுல வச்சு காட்டுறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அண்ணன் திரும்ப போல அடங்க மறு அத்து மீறு அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். அன்பாயிரு, பண்பாயிரு, சிறப்பாயிரு, 4 பேருக்கு 4 கல்வி வழங்கு, மருத்துவம் கொடு, வாழ்ந்து காட்டு, ஒரு தியாகியாக வாழ்ந்து காட்டுன்னு எண்ணின மக்களை சொல்வதற்கு எனக்கு எல்லா உரிமையும் இருக்கின்றது.